குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கேதார கௌரி விரதம். இன்றைக்கு அழகான தீபாவளி பண்டிகை. இன்றைக்கி அழகான தீபாவளி பண்டிகை. நாம் வந்து தீபாவளி பண்டிகையில் வந்து காலையில் விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம புடவை, துணிமணி, புது துணிமணி எல்லாம், ஏன்னா ஒவ்வொருத்தரும் வச்சு படைப்பாங்க, ஒரு ஒருத்தர் வச்சு படைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சு படையல் போட்டு நம்ம சுவாமி கும்பிட்டு பட்சணங்கள்லாம் வச்சு படாத பட்சணங்கள் வச்சு நம்ம கும்பிட்டுட்டு இது வந்து தீபாவளி பூஜை. மாலையில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். இது வந்து தீபாவளினோட பூஜையை நம்ம செஞ்சுருவோம். இப்பொழுது அடுத்தது அதற்கு அடுத்த நாள், அதாவது 21ஆம் தேதி கேதார கௌரி விரதம். அதே மாதிரி 22ஆம் தேதி வந்து சஷ்டி விரதம் ஆரம்பம். நாம் வந்து கேதார கௌரி விரதம் 21ஆம் தேதி 21 நாட்கள் செய்கிற. கேதாரம் என்றால் மலையும் மலை சார்ந்த இடமும், அந்த மலையும் மலை சார்ந்த இடத்தில் வந்து நம்ம பார்வதி தேவி வந்து சிவபெருமானை நினைத்து வழிபாடு பண்ணி தன் உடலில் சரிபாதியை வாங்குகிறார் அம்மா. பார்வதி தேவியார் வந்து சிவபெருமானுக்கிட்ட விரதம் இருந்து சரிபாதியை வாங்குறாங்க. அதுதான் இந்த கேதார கௌரியினோட விரதம். 21 நாட்கள் இருக்க வேண்டும். நாம் 21 நாட்கள் செய்ய முடியாதவங்க நம்ம 21ஆம் தேதி, அதாவது தீபாவளிக்கு மறாத நாள் அன்று பூஜை செய்து சிவபெருமானை நினைத்து பார்வதி தேவியை நினைத்து, இங்கே பாருங்க, தாலி நிலைக்க பணம் சேர, தாலி நிலைக்க பணம் சேர, வீட்டில் திருமணம் நடக்க, கல்வி குழந்தைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம வந்து கடன்கள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்க அந்த மாதிரி ஒரு இது பண்ணுங்க. அன்றைக்கு அந்த 21 ஏதாவது ஒரு பட்சணங்கள் 21 வைத்து உங்களால் என்ன முடியுதோ அதை. ஆனால் கேதார கௌரி விரதம்னாலே 21 தான். அந்த 21ங்கிற ஏதாவது ஒரு பலகாரமாவது 21 வைத்து ஒரு நெய் தீபமாவது ஏற்றி நல்ல நெய்யில் விளக்கு போடுங்க. இல்லைன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை செய்து நாம் நம்மளோட கஷ்டங்கள் அந்த இது நோன்பு கயிறு தான் இதில் ரொம்ப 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 முக்கியமானது. கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து நோன்பு கயிறு வாங்கிடுங்க. ஒரு ஒருத்தர் செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட நோன்பு கயிறு வாங்கி சாமி முன்னாடி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து அதை நாம் வந்து அந்த கயிற்றை கட்டி கொள்ள வேண்டும். அதாவது கணவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அன்று ஒரு நாள் நாம் வந்து இது வந்து சுமங்கலி நோன்பாக நமது ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு நமது தாலி பாக்கியம் நிலைக்க, தாலி நிலைக்க, பணம் சேர கேதார கௌரி விரதம்.
அதனால் இன்று ஒரு நாள் நாம் 21 நாட்கள் செய்ய முடியாது. அந்த ஒரு நாள் செய்து இந்த பார்வதி சிவன் பார்வதியினுடைய அருளை நாம் பெற வேண்டும். வில்வம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை பாக்கு இருக்குது, நெய்வேத்தியம் என்னால் பழம் நேற்று வச்சது தான் இருக்குது, அதுதான் இதாக இருக்குது, நான் அதை வைக்கல. அதே மாதிரி முதலில் கணபதியை வணங்க வேண்டும். அதுக்கு தான் நான் அருகம்புல் வச்சுருக்கேன். முதலில் கணபதியை வணங்கிவிட்டு அந்த இதை நாம் நோன்பு கயிறு எல்லாத்தையும் பலகார பட்சணங்கள் என்ன இருக்கோ அதை வைத்து நாம் படைத்து விட்டு நாம் வந்து கயிற்றை வந்து கட்டிக்கொள்ளலாம். இந்த ஒரு நாள் அந்த பூஜையை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். கேதார கௌரி விரதம் அன்றைக்கு அமாவாசை இது இருக்கிறதுனால முன்னோர்களையும் நினைத்து நாம் வழிபாடு பண்ணி இதை அர்த்தநாரீஸ்வரர் படம் வைத்து நாம் வணங்கலாம். எங்கள் வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் அது கிளவி எடுக்க முடியலைங்க. அதனால தான் சிவன் பார்வதி இருக்கிற அந்த ஒரு படத்தை வைத்து தாலி நிலைக்க, பணம் சேர, செல்வங்கள் சேர, நமது வீட்டில் திருமணம் நடக்க, கெட்டி மேளம் கொட்ட, குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்க, இந்த விரதம் இருந்து தான் சிவபெருமானுக்குரிய விரதங்களிலே மிக முக்கிய விரதம். அம்மா வந்து சரிபாதியை வாங்குகிறாங்க அர்த்தநாரீஸ்வரர் படம் இருந்தால். அதனால் இது சொன்னதையே திரும்ப சொல்கிறோன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடுங்கள். நமக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. கேதார கௌரி விரதம் அமாவாசை 21ஆம் நாள். நீங்கள் வந்து காலையிலேயே பூஜை காலையிலேயே போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து நாளைக்கு திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு அந்த நல்ல நேரத்தை பார்த்து காலையில் உங்களை என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்து வைத்து 21 மட்டுமாவது 21 இது செய்து அந்த 21 நாட்கள் செய்த பலனை தொடர்ந்து செய்ய முடியலன்னா இந்த பலனை ஒரே நாளில் பெறலாம். ஆகையினால் இந்த பூஜையை நீங்கள் கட்டாயம் செய்யுங்கள். அன்று ஒரு நாள் கணவனை நினைத்து கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பணம் சேர தாலி நிலைக்க இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் என்ன சுபகாரியம் நடக்கணும் நீங்கள் அதை மனசில் நினச்சிக்கோங்க. மெயினாக கணபதி, அதாவது முதலில் கணபதியை வணங்கிவிட்டு இந்த பூஜையை செய்யுங்க. குலதெய்வத்துக்கு இது பண்ணுங்க. அதே மாதிரி இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்வதி தேவியை நினைத்து இந்த இதை நீங்கள் செய்யுங்கள். சிவனுக்குரிய ஸ்தோத்திரம், பார்வதிக்கு அம்மாவிற்குரிய ஸ்தோத்திரங்களை சொல்லி அதனால் இதை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் நாம் வாழ்வில் வெற்றி பெறலாம்.
செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. மலைமகள், அதனால தான் பேர் மலையும் மலை சார்ந்த இடம். கேதாரம் என்றாலே மலையும் மலை சார்ந்த இடம். அந்த இடத்தில் அமர்ந்து பார்வதி தேவியார் சிவபெருமானை நினைத்து அவரை வழிபாடு செய்கின்றார். நிச்சயம் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து இந்த கேதார கௌரி விரதத்தை நிச்சயம் செய்யுங்கள். கேதாரேஸ்வரர், கேதார்நாத் ஈஸ்வர பகவான். நான் வில்வமும் இதில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், வில்வமும் இருக்குது. நான் நிவேத்தியம் வைக்கலை. நீங்கள் நிவேத்தியம், நான் வெத்தலை பாக்கு வச்சேன், கட்டாயம் நீங்கள் வெத்தலை பாக்கு வைங்க. வீட்டில் மாவிலை தோரணம் கட்டுங்க. நம்ம வந்து என்ன செய்யறது, மாவிலை தோரணம் கட்டும் பொழுதே சுப நிகழ்ச்சி, சுப இதுன்னு அர்த்தம். அதனால் அர்த்தநாரீஸ்வரர் படம் இருந்தாக வைத்து வழிபாடு செய்து நாம் நோன்பு கயிறு தான் இதில் முக்கியம். 21 முடிச்சு போட்டிருக்கோம். 21 முடிச்சு போட்டு சாமி முன்னால் வச்சு நீங்கள் அதை கையில் கட்டிக்கோங்க. நம்மளை செய்ய முடியாதவங்க தேங்காய் பழம் உடைக்க வேணாம், நோன்பு கயிறு மட்டும் இது பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வருஷம் தவறக்கூடாது. ஒரு வருஷம் தவறுந்தா 3 வருஷம் தவறுதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய பெரிய தேங்காய் பழம் பூஜை அது இதுன்னு செய்ய வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து நோன்பு கயிறு மட்டும் வாங்கி சாமி முன்னாடி வச்சு செய்ய முடியாதவங்க கட்டிக்கோங்க. நம்ம வந்து குளிச்சுட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு 12 வரைக்கும் இருக்குது. எளிமையான பால் பழங்கள், எளிமையான விரதங்கள் இருந்து அதை சாப்பிடாம இருந்து வயதானவர்கள், ஏன்னா இப்போல்லாம் சுகர் அது இதுன்னு வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். அதாவது விரதம் குளிச்சுட்டு சாப்பிடுங்க. தெய்வத்தை நினைத்து இந்த பூஜையை நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளுங்கள். நம் வீட்டில் அனைத்து விதமான நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், செல்வங்கள் சேர்ந்து நம் கடன்கள் அனைத்தும் தீரும். மலைமகளின் மலை, அதற்கு பேர் தான் கலைமகள், அலைமகள், மலைமகள்னு பேர். அதனால தான் மலைமகள், மலை சார்ந்த இடமும் பார்வதி தேவியருக்கு உரிய அந்த ஒரு நாள், அந்த ஒரு இடம். அதை நாம் செய்து அம்பிகையின் அருளை பெறுவோம், அன்னையின் அருளை பெறுவோம், பார்வதியின் அருளை பெறுவோம், சிவபெருமானின் அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய. ஓம் பார்வதி தேவி அம்மா தாயே, உன் பாத கமலங்களே சரணம். யாருக்காவது நீங்கள் வந்து ஒரு எல்லா இது வந்து ஒரு சுமங்கலி பூஜை மாதிரி தான். சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பழம் ஏதாவது ஒன்று ஒரு இது வச்சு கொடுங்க. ரொம்ப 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 நல்லது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் பார்வதி பரமேஸ்வரனை நினைத்து நாம் அம்மாவையும் அப்பாவையும் நினைத்து இதை நாம் பூஜை செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தாலி நிலைக்க பணம் சேர, வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க, சுப காரியங்கள் நடக்க இந்த ஒரு விரதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். குளித்துவிட்டு அன்றைக்கு பார்வதி தேவியரையும் சிவபெருமானையும் நினைத்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.